Hi friends, Chennai v Cooking & Vlogs வணக்கம். வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு காரக்குழம்பு வைக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம். இது எல்லோரும் ஈஸியாக சாப்பிட்லாம். நம்ம திடீர்னு சமையல் செய்யும்போது என்ன செய்கிறதுன்னு தெரியாது. இல்லைங்கன்னா வெளியே போயிட்டு வந்திருப்போம், இல்லை உடம்பு முடியாமல் இருப்போம். அந்த சமயத்தில் இந்த குழம்பு வச்சோம்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். Very simple. நமக்கு தேவையான கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு அதை நல்லா கரைச்சிடலாம். கரைச்சி அதை நம்ம உப்பு போட்டு தான் புளி எப்போவுமே ஊற வைக்கணும். இல்லைன்னா அது என்ன தான் கரைச்சி நம்ம உப்பு போட்டாலும் டேஸ்ட்டு வராது. எப்போவுமே புளி கூட உப்பு போட்டு ஊற வைங்க. ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி வெட்டி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு கருகிடும். இங்கே பாருங்கள், கலர் மாறிடும். இப்போ நம்ம தேவையான பொருள்லாம் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. இப்போ வந்து மிளகாய்த்தூள் பாருங்கள். இந்த கல் உப்பு தான் நான் வந்து புளியில் போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு பாருங்கள். பாத்திரம் வச்சு சூடான பிறகு அதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு வெடித்த பிறகு நம்ம வந்து வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிடலாம். அது பொன்னிறமாக வந்தவுடனே நம்ம கருவேப்பிலையும் போட்டு கூடவே வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுது. இது வதங்கின பிறகு தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை ஊற்ற போகிறோம். பாருங்கள், தக்காளியும் நம்ம வதங்கிடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம புளி கரைசல் அதில் ஊற்றிட்ட பிறகு பாருங்கள், மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் காரமாக சாப்பிடுவாங்க, சில பேர் காரம் கம்மியாக சாப்பிட்றதால நம்ம ஏற்றாப்போல நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம், கூட்டியோ குறைச்சோ. பாருங்கள், இப்போ அதை நம்ம நல்லா மூடி வச்சாச்சு. நல்லா ஒரு கொதி வந்த பிறகு குழம்பு வாசனை அடிக்கும். அந்த சமயத்தில் தான் நம்ம உருளைக்கிழங்கு போட்டோம்னா காரமும் புளிப்பும் அந்த உருளைக்கிழங்குல சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு பதார்த்தம் தேடணும்னு அவசியம் இல்லை, இதையே ஊற்றி நம்ம சாப்பிட்றலாம். ஒரு அவசரத்துக்கு ஈஸியாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், எல்லாரும் நம்ம சாப்பிட்லாம். கூட ஒரு அப்பளமும் பொரித்து வச்சுட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.